இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று யார் அதிகம் ஓதுகிறார்களோ, இஸ்திக்ஃபாரை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று யார், யா அல்லாஹ் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன். இப்ப நிறைய எவருடைய நாவுகள் உச்சரிக்கிறதோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, எல்லாவித கவலைகளிலிருந்தும் அல்லாஹ் அவருக்கு நிவாரணம் தருவான். இது எங்க பார்த்தாலும் கவலை, குடும்பத்துல கவலை, பிள்ளைகளை பத்தி கவலை, தொழில்துறைகளை பற்றி கவலை, இப்ப பக்கத்து வீட்டுல கவலை, எல்லா இடங்களிலும் கவலைகள் சூழ்ந்திருக்கிற ஒரு வாழ்வு, நிம்மதியை பறிகொடுத்து இன்றைக்கு நிம்மதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற காலம். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகம் வழி சொல்லி தருகிறார்கள், நிறைய இஸ்திக்ஃபார்களை நீங்கள் உச்சரிக்கிற போது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று உங்களது நாவுகள் நூற்றுக்கணக்கல்ல ஆயிரக்கணக்கான தடவைகள் சொல்லுகிற போது முதல் முடிவு என்ன தெரியுமா? கவலையிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. காரணம், கவலைகளை உள்ளத்திலிருந்து அல்லாஹ் கலற்றி எடுத்து விடுவான். இரண்டாவது பெருமானார் சொல்றாங்க, வமின் குல்லி லீக்கின் மஹ்ரஜா, நெருக்கடியில் இருந்து வெளிவருகிற வழியை அல்லாஹ் காட்டி தருவான். இது நிறைய இருக்குது. ஏதாச்சும் ஒன்று போய் சிக்கிக்கிறது, ஏதாவது பிரச்சனை போய் மாட்டிக்கிறது, ஏதாவது ஒரு கேஸ்க்கு போய் மாட்டிக்கிறது. அப்ப இப்படி நிறைய ஆபத்துக்கு மேல் ஆபத்து, பல்வேறு பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை, சிக்கலுக்கு மேல் சிக்கல், வெளிவர வழி வேண்டுமா? நபிகள் நாயகம் சொல்லி தருகிறார்கள், நிறைய அஸ்தக்ஃபிருல்லாஹ் நீங்கள் ஓதுகிற போது வமின் குல்லி லீக்கின் மஹ்ரஜா, நெருக்கடியிலிருந்து வெளிவருகிற வழி. இது பெருமானார் காட்டி தருகிற வழி. இதை விட்டு நம்ம எங்கெங்கே வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். அதற்காக ஷஅபான் மாதம் வந்திருக்கிற கண்ணிமிக்கவர்களே, இறுதியாக பெருமானார் சொல்லுவாங்க, இஸ்திக்ஃபார் நிறைய நீங்கள் ஓதினால் வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அல்லாஹ் எப்படி உணவு தருவான் தெரியுமா? வாழ்வாதாரங்களை எப்படி தருவான் தெரியுமா? உனது கற்பனைக்கு எட்டாத விதத்தில் ரிஸ்க் வந்து சேரும். எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது, எப்படி பிசினஸ் நடந்துச்சுன்னு தெரியாது, எப்படி லாபம் வந்துச்சுன்னு தெரியாது. அப்ப மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட விதத்தில், கற்பனைக்கு எட்டாத விதத்தில் வாழ்வாதாரங்கள் வரும் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, ஆக உண்மையான இஸ்திக்ஃபார் நிறைய ஒரு நாளுக்கு குறைந்தபட்சம் அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள், காலை 100 மாலை 100, ஃபஜ்ருக்கு பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 100 தடவை, அப்ப அசருக்கு பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 100 தடவை நம்பிக்கையோடு மன உறுதியோடு ஓதினால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, இந்த தௌபா மன்னிப்பு அப்படிங்கிறது சாமானிய மனிதர்கள் மட்டுமல்ல, நபி.